ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்த்த எண்டு பார்த்தீங்கன்னா, ஹீரோயினுக்கு புதுசாக ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ரிக்வஸ்ட் வருது. அந்த ரிக்வஸ்ட் வந்து ஒரு பர்சன் கிட்ட இருந்து. அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸியான பர்சன். அவருடைய டே ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவார், நைட்டில் மட்டும்தான் சாட் பண்ணுற பர்சன். நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு மேலே I think இந்த ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நடக்கிற கூத்துது. ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் ஹீரோயினுக்கு. அவங்க வந்து ரிப்ளை பண்ணுறாங்க, ஹாய் எனக்கு தெரியுமா ஓசிஸ் நார்மலாக ஃபார்மலாக ஒரு சாட் நடக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சாட் நடக்குது. ஃபஸ்ட் நாள் நடக்கிறது நடந்து முடிச்சுட்டு ஜஸ்ட் ஜஸ்ட் இன்ட்ரோ அப், இவங்க பேர் சொல்கிறாங்க, அவங்க பேர் சொல்கிறாங்க, எங்கெங்கே ஒர்க் பண்ணுற மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறாங்க. பாய் சொல்லிட்டு தூங்குறாங்க. தூங்கினதுக்கப்புறம் போகிறாங்க. ஓகேவா, போயிட்டு அதே போல் ரொட்டீனாக அவங்க கா ஜாப் பார்க்குறாங்க. நைன் ஓ கிளாக் ஹீரோ வர்றாரு, அவர் எப்பவும் போல் பேசுகிறாரு, ட்ராப் பண்ணுறாரு, அப்படி போயிட்டுருக்கு. செகண்ட் டே நைட் அன்னைக்கும் பார்த்து இந்த பையன் மூட் ஆஃப்ல இருந்திருக்கான். ஐ மீன் ஃபேஸ்புக்கில் ரிக்வஸ்ட் கொடுத்த தேர்ட் பர்சன். அதுக்கு என்னாச்சுன்னு கேட்க, இந்த மாதிரி நான் அலோனாக இருக்கேன், எனக்கு யாருமே கிடையாது, வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி கொஞ்சம் டல்லாக பேசுகிறத பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு அப்படி இல்லை நான் இருக்கேன், நான் ஃப்ரெண்டாக இருக்கேன், நீ பேசுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ளோஸ் ஆகிறாங்க. அந்த ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மூவ் ஆகுது. மூவ் ஆகும்போது ஏதோ பேசும்போது இந்த லவ்ன்ற ஒரு டாபிக் நடுவில் வருது. லவ் பற்றி பேசணுன்னே நம்ம ஹீரோயினும் சொல்ல தேவையில்ல, ஆல்ரெடி ஒரு ஃபார்மில் இருக்காங்க. லவ், அவங்க ஹீரோவை லவ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அதை பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இதுக்கு இந்த பையன் சூப்பர் சூப்பர் செம சொல்லிட்டீங்க, லவ் சொல்லிட்டீங்க, யார் முதல்ல லவ் சொன்னது மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. யார் முதல்ல லவ் சொல்லியிருப்பா அந்த மாதிரி. அப்போ ஹீரோயின் கேட்குறாங்க, அவன் வந்து ரொம்ப பயந்தாங்கோலியாக இருக்கான், இதுக்கப்புறம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, நானே சொல்லிடுறேன், இல்லை அவன் டெம்ப் பண்ணி என்ன சொல்ல வைக்கும் சொல்ல வைக்கலான்னு இருக்கேன். அதான் சொன்ன ஈகோ கிளாஸ் சொன்னல, யார் முதல்ல லவ் சொன்னதுன்ற ஒரு ஈகோ கிளாஸ் போயிட்டுருக்கு. இதுக்கு ஹீரோயின் சொல்கிறாங்க, அவனை என்ன லவ் சொல்ல வைக்கணும், அதுக்கு நீங்கள் ஒரு ஐடியா சொல்ல முடியுமா, நீங்கள் தான் நிறைய பார்த்துருப்பீங்க அப்படி மாதிரி கேட்டுருக்கேன். இதுக்கு இந்த தேர்ட் பர்சன் அப்படியா ஓகே எந்த மாதிரிலாம் கொஞ்சம் அவர் கேரக்டர் புரிதல் கேட்டுக்கிறாங்க. அவர் என்ன மாதிரி கேரக்டர் எப்படிப்பட்டவர்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோ வந்து தேர்ட் பர்சனை கலெக்ட் பண்ணிட்டு அப்படியா ஓகே நீங்கள் ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின்கிட்ட சொல்கிறாரு.
எனக்கு மீட் பண்ண வருவார்ல, வருவார், ஓகே சரி நாளைக்கு அப்போ போயிட்டு எனக்கு வீட்டில் இந்த மாதிரி அலைன்ஸ் பார்க்குறாங்கன்னு சும்மா சொல்லி பாருங்கள். அவர் பேசல அந்த பொசசிவ் இல்லை அவர் பேசுகிற ரியாக்ஷன் மாறுதான்ட்டு அவர் கண்ணை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் அப்படி ஒரு டாட் அவருக்கு உங்கள் மேலே லவ் இருந்தால் இந்த ஒரு ரீசன் போதும் அவருக்கு உங்ககிட்ட வந்து லவ் சொல்கிறதுக்கு அப்படின்னு மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துக்கிறாரு. இதுக்கு ஹீரோயின் வந்து ஓகே இதை அப்படியே எக்ஸிக்யூட் எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு செம்ம பிளானோட போகிறாங்க. செம்ம பிளானோட ஓகே இன்னைக்கு நம்ம சொல்லிடலாம்னு சொல்லிட்டு காலையிலேருந்து எப்படா நைட்டு ஆகுன்றது மாதிரி வெயிட் பண்ணி எப்படா வேலை முடியும் அப்படின்னு சொல்லி இவங்களோட எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியாமல் செவன் ஓ கிளாக்கே பர்மிஷன் வாங்கிட்டாங்க. டூ ஹவர்ஸ் பஸ் ஸ்டாப்பில் யாருக்கும் கடைக்கு தெரியாமல் ஐ மீன் அங்கே உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இவன் எப்போ வரான்னு சொல்லி. அவர் எயிட் ஓ கிளாக் எயிட் ஃபிஃப்டீனுக்கு அந்த டைம் வர்றாரு. பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்னாச்சு உனக்கு, என்னாச்சு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்துட்டு போய் கேட்குறாரு, என்னாச்சு உனக்கு, என்னாச்சு என்னாச்சு, ஏன் சீக்கிரமா உட்காந்துருக்க, என்னாச்சு, வீட்டுக்கு போனோமா, என்ன உடம்பு உடம்பு எதாவது ஹாஸ்பிட்டல் போகலாமா? அவரோட கேர் அப்படியே கொட்டுறாரு, தண்ணி கொட்டுற மாதிரி கொட்டிட்டு இல்லை இல்லை நான் ஜஸ்ட் உன்னை பார்க்க தான் வெயிட் பண்ணிட்ட மாதிரி பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு ஹீரோயின் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வீட்டில் இந்த மாதிரி சொன்னாங்க அலைன்ஸ் பார்க்குறதா சொல்லிட்டு என்ன பண்ணுறது தெரியல, அது மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. ஹீரோயின் சொல்லும்போது லைட்டாக கண்ணில் தண்ணி ஒரு கசிஞ்ச மாதிரி சொன்னாங்க. ஹீரோ பேஸ் பார்க்கணுமே, ஐயோ ஐயோ நேரில் பார்த்து அப்படி இருந்திருக்க மாதிரி ஹீரோ பேஸ் மாறுது. அப்போ வந்து ஒரு சின்ன பைக் ஹாரன் இருக்குல்ல, இந்த பிள்ளைங்க வச்சுருப்பாங்க ஒரு ஹாரன், ஒரு மாதிரி கத்துற மாதிரி நாய்ஸ், அந்த மாதிரி அன்டன் அன்டன் நாய்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ லைக் அந்த ஹாரன் ப்ளோ பண்ணுற சவுண்ட் ஹெவியாக கேட்டு ஹீரோயின் முழிக்கிறாங்க. ஆக்சுவலி இதெல்லாம் கனவாக இருந்தது. எதுன்னா அவங்க அடுத்த நாள் வேலைக்கு நைட்டு கேட்டாங்க, காலைல வேலைக்கும் கிளம்பல, அன்னைக்கு அவங்க பர்மிஷன் கேட்டு வெயிட் பண்ணி இதை சொல்கிறதுலாம். ஸோ கனவுன்ற மாதிரி விடிய காலத்தில் நடந்த கதவு கனவு நினைவாகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போகிறாங்க. ஓகே அந்த கனவுல அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு வேலைக்கு போகிறாங்க. எப்படான்னு வெயிட் பண்ணுறாங்க. அது மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. கரெக்டாக டைம் ஒரு எயிட் ஓ கிளாக் ஆகுது. பர்மிஷன் கேட்டு வெளியே போகிறாங்க. கனவு நடந்த மாதிரி ரியலாக நடக்குது. போகிறாங்க, பஸ் ஸ்டாப்பில் உட்கார்றாங்க. ஹீரோ ஒருவர் ஒருவர் வெயிட் பண்ணுறாங்க, வரவே இல்லை. டைம் ஒம்பது ஆச்சு, ஒம்பது ஒம்பதரை ஆச்சு, ஒம்பதரை பத்தாச்சு. ஹீரோயின் வீட்டிலேருந்து ஃபோனே வந்துச்சு, என்னாச்சு இன்னும் வராமல் இருக்கீங்கன்னு. இல்லை எல்லா பஸ்ஸும் ஃபுல்லாக இருக்கு, நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கால் வலிக்குது அதனால சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்து வெயிட் பண்ணிருக்காங்க, என்னாச்சு வருங்க இல்லை லேட்டோ, ஏன்னா கால் பண்ணால் கால் எடுக்கல, மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணல. ஹீரோ செம்ம மூட் ஆஃப்ல உட்காந்துருந்தாங்க.
தேர்ட் பர்சன் ஐடியா கொடுத்தாரு. அந்த ஐடியா எக்ஸிக்யூட் பண்ண வந்தாங்க. கனவு காணினாங்க. கனவுல இருக்கிற மாதிரி சொல்லலாம் வரும்போது ஒரு செக் பாயிண்ட் அப்படியே சொன்னால் நல்லா இருக்குல்ல அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் ஹீரோ ஃபோன் எடுக்கல. அந்த டிசப்பாயிண்டில் டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போயிட்டாங்க. பேலன்ஸ் ஸ்டோரியை நாளைக்கு சொல்கிறேன். பாய்.